தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 6, இறை வசனங்கள் 60 முதல் 69 முடிய. அக்காலத்தில் இயேசு நிலைவாழ்வு அளிக்கும் உணவு பற்றி கற்பித்துக் கொண்டிருந்த பொழுது சீடர் பலர் இதை கேட்டு, இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாய் இருக்கிறதா? அப்படியானால் மானிடமகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறிச் செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே. ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படியிருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க இருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்திலிருந்தே தெரிந்திருந்தது. மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள்கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு பன்னிரு சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா மூன்றாம் வாரம் மே மாதம் 10ஆம் தேதி 2025ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திர பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? தந்தை தூய ஆவியானவர் தான் என்ன பண்றாராம், நமக்கு எல்லாருக்கும் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ மற்ற எல்லாமே ஊனியல்பு வந்து எதுக்குமே உதவாதாம். நம்ம உலக வாழ்க்கை, நம்முடைய உடல் சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த வாழ்க்கை வந்து நமக்கு எங்கேயுமே யூஸ் ஆகாது. எங்கே எது யூஸ் ஆகும்? நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்தாதான் அது நமக்கு ஃப்யூச்சரில் விண்ணக வாழ்க்கைக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கடவுளுடைய விருப்பம் இல்லாமல் நம்ம யாராலையும் இயேசுவை பின்பற்ற முடியாது. ஸோ நம்ம எல்லாரும் இயேசுவை பின்பற்றுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு எல்லாருக்கும் கடவுளுடைய தயை கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பேதுரு எப்படி சரணடைஞ்சாரோ நாமளும் என்ன பண்ணிடணும், இயேசுகிட்ட சரணடைஞ்சிடணும். இயேசப்பா, நான் யார்கிட்ட போவோம், நீங்கள் தான் என்ன பார்த்துக்கணும்னு சொல்லி சரணடைவோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.